அல்லாஹ்வுடைய மார்க்கம் திருமண உறவை இதற்காக ஏற்படுத்துது. அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், மின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்தே உங்களுடைய மனைவிமார்களை அல்லாஹ் படைத்து உங்களுக்கு கொடுப்பதுடைய நோக்கம் லிதஸ்குனு இலைஹா, சுப்ஹானல்லாஹ், அந்த பெண்ணிடத்திலிருந்து நிம்மதியை பெறுவதற்காக. இந்த நிம்மதி தான் அந்த வாழ்க்கையை நகர்த்தும். வஜஅல பைனக்கும் மவத்தத வ ரஹ்மா. ரிலேஷன்ஷிப் உடைய, கணவன் மனைவியுடைய இந்த ரிலேஷன்ஷிப் உடைய பேஸ்மெண்ட் அல்லாஹ் சொல்றான். மவத்தா அளவற்ற எதிர்பார்ப்பற்ற காதல் இந்த இருவருக்கும், வரஹ்மா கருணை. காதல் லவ் ஏன் முதல்ல சொல்லிட்டு அதோட நிறுத்தாம ஏன் அல்லாஹ் கருணையை கொண்டு வர்ற, ரஹ்மத்தை கொண்டு வர்றானா, இரக்கத்தை கொண்டு வர்றானா? லவ்ங்கிறது ஒரு திருமணம் முடித்த முதல் வருஷம், ரெண்டு வருஷம், அல்லது குழந்தை பெக்கிற வரைக்கும், குழந்தை பெற்றெடுத்து வளர்க்கிற வரைக்கும் இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஆணுடைய பொறுப்புகளும் ஆணுடைய சிந்தனைகளும் நோக்கங்களும் மாறும்போது காதல் குறையும், அன்பு குறையும். அப்ப அந்த ரிலேஷன்ஷிப்பை இழுத்துட்டு போறதுக்கு ஒண்ணு வேணும், அது கருணை, அது ரஹ்மத். ஏன்னா அந்த பெண்ணுடைய அர்ப்பணிப்பை அவன் பார்ப்பான், அந்த பெண் அந்த குழந்தை பெற்றெடுப்பது பெற்றெடுப்பதற்காக படக்கூடிய சிரமத்தை பார்ப்பான், அந்த பெண் பட்ட தியாகங்களை பார்ப்பான், அந்த பெண் எல்லாவற்றையும் துறந்து தனக்காக வாழக்கூடிய வாழ்க்கையை பார்ப்பான். அதே மாதிரி ஒரு பெண்ணும் ஒரு ஆண் அந்த இரக்க குணத்தோட பார்ப்பான், அந்த கருணையோட பார்ப்பான். எல்லாத்தையும் விட்டுட்டு தன்னுடைய சிந்தனைகள், தன்னுடைய நோக்கங்கள், தன்னுடைய அழகு, தன்னுடைய வாழ்வு நேரம் எல்லாத்தையும் அந்த குடும்பத்துக்காக, குடும்பமுடைய முன்னேற்றத்திற்காக, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக உழைக்கக்கூடிய அந்த கணவனுடைய கருணையை பார்ப்பா, அந்த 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 லவ்வுக்கும் காதலுக்கும் மேல. இப்ப இந்த ரெண்டும் தான் அந்த ரிலேஷன்ஷிப்பை கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போகும்.
மளிகை ஜாமான் வாங்கவே வர மாட்டேங்குது.